ஆனால் ஏற்றி மட்டும் முடியும்.
விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக இறங்கி போட்டி போட்டேன். இன்றைக்கி வந்து மக்கள் எனக்கு வாக்களித்த அனைத்து மக்களுக்குமே இன்றைக்கி நான் நன்றி சொல்கிறதுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் நாங்கள் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி முழுவதும் போய் எல்லா மக்களும் நன்றி சொல்ல வந்திருக்கேன். இன்றைக்கி திருப்பரங்குன்றத்தில் ஆரம்பித்து சாத்தூர் வரைக்கும் போகிறதுக்கு எல்லா 6 தொகுதியுமே நாங்கள் இன்றைக்கி வந்திருக்கோம். அதனால் தொடர்ச்சியாக இன்றைக்கி முதல்ல வந்து கொடியை, தேமுதிக கொடியை இங்கே ஏற்றிட்டு அடுத்தபடி ஊர் எல்லா கிராமப்புறமும் போய் எல்லா மக்களுக்கும் நன்றி சொல்கிறீங்க, வாக்களித்த அனைத்து மக்களும் நன்றி சொல்கிறதும் இருக்கிறோம் நாங்கள்.
சார், அடிக்கடி இங்கே விருதுநகர் தொகுதிக்கு விசிட்டு எதிர்பார்க்கலாமா?
கதிரேசனே மைக்கு கீழே இறக்கி,
உங்கள் விசிட்டு
கண்டிப்பாங்க. ஏன்னா நான் தேர்தல் முடிவு வரும்போதே நான் சொல்லியிருந்தேன், இது ஆரம்பம் அல்ல, இது முடிவல்ல ஆரம்பம்ன்ட்டு.
கீழே இறக்கி பண்ண கதிரேசனே, கதிரேசனே கீழே இறக்கி பண்ணு.
நிச்சயம் என்னை அடிக்கடி இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி மக்கள் என்னை அடிக்கடி இங்கே சந்திப்பாங்க. இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் முழுவதும் எல்லா பக்கமும் தமிழ்நாடு மக்கள் எங்களை சந்திப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் தேமுதிக சார்பாக நாங்கள் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்வோம். மக்களுக்கு எங்கே பிரச்சனை இருந்தாலுமே கண்டிப்பாக அங்கே இறங்கி அவங்களுக்கு குரல் கொடுப்போம்னு நான் சொல்லிக்கிறேன்.
நேற்று கப்பலூர் டோல்கேட்டில் பெரிய அளவு பிரச்சனை நடந்துச்சு உள்ளூர் வாசிகளுக்கு.
நம்ம வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தோம்
தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி மாணிக்க தாகூர் அந்த அந்த பிரச்சனையை வந்து கண்டுகொள்ளலை. அது குறித்து உங்களோட
இல்லை, தேர்தல் பிரச்சாரம் இருக்கும்போதே சொன்னால் கப்பலூர் டோல்கேட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அது வந்தோடனே கண்டிப்பாக அந்த டோல்கேட் அகற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பல்வேறு மக்கள் இன்றைக்கி திருமங்கலம், திருப்பரங்குன்றம் தாண்டி போயிட்டு போயிட்டு வந்து வேலை பார்த்துருவங்க தேவையில்லாமல் டோல்கேட்னால அவங்களுக்கு வீண் செலவு இருக்குது. இது 2 முறை எம்பியாக இருந்து இப்போ 3ஆவது முறையும் எம்பி அவர் தேர்வு இருந்திருக்கார் மாணிக்கம் தாகூர். இன்றைக்கி அவர் தான் இன்றைக்கி அவர் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்க. ஸோ அவர் பதில் கொடுக்கணும், அவர் தான் மக்களுக்கு செய்யணும். இருந்தாலும் எங்களோட குரலும் எங்களோட இதுவும் நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருப்போம். அது நிச்சயம் அதை டோல்கேட் அகற்றுறது ஒரு நல்ல விஷயமாக தான் பொதுமக்கள்கிட்ட நாங்கள் பார்க்குறோங்க.
சார். அந்த நாடாளுமன்றத்தில் வந்து செங்கோலை பற்றி பேசினார் எம்பி, மதுரை எம்பி சு வெங்கடேசன் பேசினது வந்து எல்லா கட்சிகளும் கண்டனம் கொடுத்தாங்க. அதை பற்றி உங்களோட செங்கோலை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, நாங்கள் வந்து ரொம்ப ஜாதி மதம் பற்றி எங்கள் கட்சிக்காரங்க வந்து நாங்கள் தலைவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. அதனால் எல்லா மதத்தையும் மதிக்கணும், எல்லா ஜாதியும் மதிக்கணும். இதை வச்சு அரசியல் செய்கிறவங்க தான் அதை பற்றி பேசுவாங்க தவிர தேமுதிக என்றைக்குமே அதை நோக்கி போக மாட்டோம்.
சார், இந்த
சட்ட ஒழுங்கு பிரச்சனை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் வருது. அது உங்கள் தேமுதிக சார்பில் வந்து திமுக அரசு சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிறையா வந்து பேச்சுகள் அடிபடுது. நீங்கள் இந்த அரசுக்கு என்ன வலியுறுத்து?
இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் பொதுச் செயலர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அதுக்கான தேவையான நல்ல அறிக்கைகளும் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொன்னாங்களோ அதே தான் நாங்களும் சொல்லுவோம். ஏன்னா தனித்தனி ஆளாளுக்கு ஒரு கருத்து சொன்னால் அது தவறாக போகும். அல்ல எங்கள் அந்நியார் என்ன சொல்லியிருக்காங்களோ அதே தான் எங்கள் கருத்தும் நாங்கள் எடுத்துக்கிறோம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்திருக்கு.
அதிமுக போட்டியிடலை.
பொதுவாகவே வந்து அதிமுக போட்டியிடல, திமுக ஆளுங்கட்சி வந்து எப்பயுமே வந்து தவறான பாதைகள் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. இப்போ நேற்று முடிஞ்சிருக்கு, முடிவு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நீங்கள் இது விக்கிரவாண்டின்ட்டு இல்லை, நீங்கள் ஈரோடு பை எலெக்ஷனே நீங்கள் பார்த்துருக்கலாம். ஈரோடு பை எலெக்ஷன் தேமுதிக நாங்கள் தனியாக நிற்கிறப்ப நான் போய் பிரச்சாரம் செய்கிற போது எங்கேயுமே ஆட்கள் இல்லை. ஒவ்வொரு திமுக கூடாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான பெண்களும் எல்லாருமே அடைச்சி வச்சுருந்தாங்க எல்லா பக்கமும். ஸோ இது ஒரு நியாயமான தேர்தல். என்றைக்குமே பை எலெக்ஷன் தேர்தல் நடக்காது. அதுக்காக தான் இன்றைக்கி அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி நாங்கள் இன்றைக்கி புறக்கணிச்சிருக்கோம். இது இன்றைக்கி இல்லை, நமக்கு காலங்காலமாக பார்த்துட்டு இருக்கோம். இடைத்தேர்தலே ஆளும் கட்சி தான் ஜெயிக்கும்ட்டு. அதனால நாங்கள் இன்றைக்கி ஒரு தெளிவான கரெக்டான முடிவாக நாங்கள் எடுத்துருக்கோம், நாங்கள் பார்க்குறோம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து தோல்வி பெற்றாலும் பரவாயில்ல, வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் விருதுநகர் மக்களாலும் சரி, திருப்பரங்குன்றம் தொகுதியில் எந்த தொகுதியிலாலும் நீங்கள் போட்டியிடுவீங்களா சட்டமன்ற தேர்தலில்?
அது அன்னைக்கு வரும்போது உங்களுக்கே தெரிய வரும். நன்றி.
இன்னைக்கு இந்த அஇஅதிமுக தேமுதிக கூட்டணி இன்னைக்கு வந்து அந்த ஒரு தொகுதியை மொத்த இந்தியாவுமே இன்னைக்கு பார்க்க வச்சிருந்தாங்க. அதுக்கு இந்த விருதுநகர் தொகுதி மக்கள் நீங்க தான் காரணம். உங்களுக்காக தான் இன்னைக்கு நாங்க கடைசி வரைக்கும் சேவை செய்ய தயாரா இருக்கிறேன். இந்த ஒரு தேர்தலை தோல்வி அடைஞ்சிட்டேன், இதே மாதிரி நான் சென்னைக்கு போயிருவேன் மட்டும் யாரும் நினைக்க வேணாம். இனி எத்தனை காலம் ஆனாலும் சரி, இந்த மக்களுக்காக உழைக்க உங்களுக்காக ஓடோடி வரதான் கேப்டன் எங்களை இங்க விட்டுட்டு போயிருக்காரு. இன்னைக்கு கேப்டன் வழியில தான் இன்னைக்கு விஜயபிரபாகரன் நாங்களும் இன்னைக்கு வந்து நிக்கிறோம். இன்னைக்கு எங்க அப்பா இந்த மக்களுக்கு எத்தனையோ உதவிகள் செஞ்சிருக்காரு. தன் சொந்த பணத்தை மக்களுக்கு செலவு செஞ்ச ஒரே தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மட்டும்தான் இது வரைக்கும். அதை நான் ஆணித்தனமாகவும் திமிரோடும் நான் சொல்லுவேன், எங்க அப்பா இந்த மக்களுக்கு எவ்வளவு நல்லது செஞ்சிருக்காருன்ட்டு அது உங்களுக்கும் தெரியும். அதனால் இந்த தேர்தல் முடிவல்ல, இந்த தேர்தல் ஆரம்பம். இதுதான் கேப்டன் சம்பாதிச்ச சொத்து. இதுக்காக தான் நாங்க மீண்டும் மீண்டும் வரோம். இதுதான் எனக்கு முக்கியம். இது போதும் எனக்கு. நீங்க கடைசி வரைக்கும் எனக்கு கூட நீங்க துணை மட்டும் இருங்க. நிச்சயம் எத்தனை சோதனைகள் வந்தாலுமே அதை சாதனை படிக்கலாம் மாத்தி நாங்க தேமுதிக வென்றெடுப்போம் நான் சொல்லிக்கிறேன். இதே நேரத்தில் தேமுதிக அஇஅதிமுக கூட்டணி நிர்வாகிகளுக்கும் இந்த நேரத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்வேன். கடைசி வரைக்கும் எனக்காக பாடுபட்டாங்க, ராப்பாகலா உழைச்சாங்க, தன் சொந்த வேலைகளை விட்டு எனக்காக பாடுபட்டாங்க. நிச்சயம் உங்களுக்காக தான் நான் நிச்சயம் உங்களுக்காக மீண்டும் வந்து உங்களுக்காக இருப்பேன். நம்ம கண்ணாடி மாதிரி இயங்கணும். நீங்க எப்படியோ அப்படிதான் நான், நான் எப்படியோ அப்படிதான் நீங்க. தொண்டர்கள் நீங்க தைரியமா இருந்தீங்கன்னா நான் தைரியமா இருப்பேன், நான் தைரியமா நீங்க தைரியமா இருப்பீங்க. நிச்சயம் நமக்கான காலம் வரும். யாரும் எதுக்கும் பயப்படாதீங்க. கேப்டன் சொல்வதுதான், துளசி கூட வாசம் மாறினாலும் மாறும், இந்த தவசி வார்த்தை மாற மாட்டான்னு சொன்னதுதான். தைரியமா இருங்க. அதனால வரவேற்பு எல்லாரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.